இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சிவமயம் பாகம் 1, அத்தியாயம் 17. சிவன்மலையில சில காலம் சிவபிரான் தவம் செஞ்சிருக்காரு. அப்படி அவர் தவம் செய்தப்போ அவரோட மோன தவத்துக்கு எந்த பங்கமும் இல்லாதபடி அவரை பார்வதி தேவி வந்து பூஜை செஞ்சுட்டு திரும்பி இருக்கா. சிவ பூஜைக்காக பார்வதி தேவியால வைக்கப்பட்ட வில்வ மரம் பார்வதி தேவியின் ஆயுதமான திரிசூலம் போலவே 3 கிளைகளோட ஓங்கி வளர்ந்து நாள்தோறும் பார்வதி தேவிக்கு வில்வ இலைகளை வழங்குச்சு. வில்வத்தால செய்யப்படும் பூஜை சிவபிரானுக்கு அவ்வளோ உசிதமான ஒன்று. இச்சாதாரி பரணி சிவன்மலை காட்டுல ஒரு பெரும் பாம்பு புத்து பக்கத்துல போய் நின்னான். அவன் பின்னால நாட்டு வைத்தியர் சிவசாமியும் அவரோட நண்பர்களும். பரணி புத்த பார்த்து கைகளை குவிச்சு வணங்கினான். அப்புறம் மெல்லிய குரல்ல குருவேன்னா. அதன் எதிரொலியா புத்துக்குள்ள இருந்து ஒரு சர்ப்பம் மெல்ல வெளியே வந்தது. பரணியை பார்த்து படம் எடுத்தது. அது அப்படியே 6 அடி உயரத்துக்கு ஒரு சித்தரா மாறுச்சு. நெத்தியில நாகத்திலகம், கண்கள்ல நீலம் பரவி இருக்க நாசியில ஒரு கூர்மை. சிவசாமியும் அவரோட நண்பர்களும் அதிசயமா அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தமிழாசிரியர் பழனி கதைகள்ல தான் இப்படிப்பட்ட காட்சிகளை பார்த்துருக்காரு. இன்னைக்கு நம்ப முடியாத அந்த காட்சி அவர் கண்ணெதிரிலேயே நடந்தது. வணக்கம் குருவேன்னு பரணி அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சான். வா பரணி, யார் இவங்க அப்படின்னு அவரும் விசாரிச்சாரு. குருவே, இவங்க எனக்கு கிடைச்சிருக்கிற நண்பர்கள். நண்பர்களா? அதுவும் மனித இனத்திலையா? ஏன் குருவே, நமக்குள்ளேயும் மானிட அம்சம் இருக்குதே, அது நாம இச்சையால எடுக்கிற வடிவம். அதனால் என்ன, இவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது, அதே போல இவங்க கிட்டேயும் எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது. உதவிங்கிறதே எதிர்பாராம செய்யறது தான். கொடுத்து வாங்கிக்கிட்டா அது உதவி இல்லை, உதவிங்கிற பேர்ல அது ஒரு வியாபாரம். சரி, அப்படியே இருந்துட்டு போகட்டும். இவங்களுக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். நீ செய்யறதா சொல்லிட்டு இப்ப என்ன செய்ய சொல்றியே? ஏன் சார்புல நீங்க தான் செய்ய போறீங்க. இது விருப்பமா கட்டளையா? வேண்டுகோள். துணையை இழந்து பழி உணர்ச்சியோட தத்தளிக்கும் ஒரு இச்சாதாரி நாகத்தின் வேண்டுகோள். பழி உணர்ச்சி ஆபத்தானது. உன்னோட இணைய நீ இழந்ததுங்கிறது விதி. அதுக்காக நீ குமுறும் எரிமலையா இருப்பதே தவறு பரணி. நீங்க இப்படி உபதேசிப்பதுதான் என் வரையில பெரிய தவறா படுது. என் இணைய இழந்தது உங்க பார்வையில எப்படி விதியோ அதே விதிதான் என்னை இப்படி குமுறவும் வச்சிருக்கு.
சரி, விஷயத்துக்கு வா. நான் இவங்களுக்கு என்ன உதவி செய்யணும்? அது அவங்களே சொல்வாங்க. பரணி பதிலோட சிவசாமியை பார்த்தான். அவரும் பேச ஆரம்பிச்சாரு. நமஸ்காரம், என் பேரு சிவசாமி. நான் ஒரு சித்த வைத்தியன். தெரியும், உன்னை நான் இந்த வனத்தில் பலமுறை பார்த்துருக்கேன். மகிழ்ச்சி சாமி. நான் இந்த சிவன்மலைக்கு என் நண்பர்களோட வந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக. புற்றுநோய் போல உயிர்கொல்லி நோய் எதுக்காவது மருந்து கண்டறியணுமா? இல்லை. அப்படின்னா பெருநோய்க்கும் வாத ரோகத்துக்கும் மருந்து கண்டறியணுமா? அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது வேற விஷயம். இந்த மலையில உன்னை போல ஒரு சித்த வைத்தியனுக்கு மூலிகை ரகசியத்தை விட மேலான ஒரு விஷயம் இருக்கா என்ன? இருக்கு. ஆனா நான் என் விருப்பத்தை சொன்னதும் நீங்க கோச்சிக்க கூடாது. இப்ப புரியுது. மலடுபட்டவங்களுக்கு பிள்ளை பேரு வேணும். இல்லை, அதுக்கான மருந்தும் என்கிட்ட இருக்கு. அப்ப வேற அப்படி என்ன இருக்குது நீ இங்க விரும்ப? நிறையவே இருக்கு. அதுல ஒன்று மட்டும் எனக்கு இல்லை இல்லை எங்களுக்கு தெரிய வந்தா போதும். என்ன அது? செம்ப தங்கமாக்கும் ரசவாதம். சிவசாமி சொன்ன நொடி நாகச்சித்தர் முகத்துல குபீர்னு அதிர்ச்சி ரேகைகள் ஓடுச்சு. மொத்த முகத்தோற்றமும் மாறிப்போச்சு. சாமி, என்ன சாமி மௌனமாயிட்டீங்க? மௌனமாகாம வேற என்ன செய்யறது? உனக்குள்ள இப்படி ஒரு பேராசையா? இது பேராசை இல்லை சாமி, வித்தையில பெரிய வித்தையா இதைத்தான் நான் நினைக்கிறேன். இந்த வித்தை தெரிஞ்ச பல சித்தர்கள் இந்த காட்டுக்குள்ள இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஏன், ஒரு சித்தர் என் கைத்தடி கைப்பிடி இரும்பையே தங்கமாக்கி எனக்கு காட்டினாரு. புரியுது, அவர் உன் வரையில அவசரப்பட்டுட்டாரு. என்னை யாருன்னு நினைச்சேன்னு ஒருத்தர் அகங்கார வயப்பட்டா ஆபத்து தான். அப்படி ஒரு சித்தர் கொஞ்சம் அகங்கார வயப்பட்டு தன்னோட திறமையை காட்ட போய் தான் இப்ப நீ இங்க வந்து நின்றுக்க. இதுல தப்பு என்ன சாமி இருக்கு? இன்னைக்கு இந்த உலகத்தோட ஒரே செலாவணி தங்கம் தான். ஊருக்கு ஊர் ரூபாயும் நோட்டும் மாறி இருக்கு. ஆனா தங்கம் பொதுவா இருக்கு. இன்னைக்கு பாரத நாட்டில் 100 கோடியை தாண்டிடுச்சு மக்கள் தொகை. எண்ணிக்கை உயர்ந்த அளவு வசதி வாய்ப்பு உயரலை. ஆனா உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற ரசவாதம் நம்ம கையில இருக்கு. இருந்தும் பிரயோஜனம் இல்லை. பேசிட்டியா இல்லை இன்னமும் ஏதாவது பாக்கி இருக்கா? எதுக்கு சாமி கோவப்படுறீங்க? நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? நான் இன்னும் விவரமாவே சொல்றேன். இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் விலை 3000 ரூபா. தங்கத்தை தோண்டி எடுக்கிற செலவே 2500. ஆனால் ரசவாதத்தில் இதே 2500 ரூபாய்க்கு 100 கிலோ தங்கம் பண்ணிடலாம். அப்புறம் உலகத்திலேயே நம்ம நாடு தான் மொத நாடாக இருக்கும்.
போதும், நிறுத்து உன் உளறல. நான் நகரத்தை பற்றியே நினைக்க விரும்பாத சந்நியாசி. எந்த மாய வாழ்க்கை மேலே வெறுப்புற்று யோகத்துக்கு வந்தேனோ அந்த வாழ்க்கை பற்றி இங்கே பேசுறது துளியும் சரியில்லை. ஆசாபாசம் நிரம்பிய மனுஷங்க உன்னை போல தான் சிந்திப்பாங்க, பேசுவாங்க. உன்னை தெரிஞ்சுக்கோ, ரசவாதம் மட்டும் பட்டவர்த்தனமானா பாரதம் நீ நினைக்கிறது போல உலகத்தின் முதல் நாடா வராது. உலகத்திலேயே முதல்ல மண்ணோட மண்ணா அழிஞ்ச நாடா வேணா ஆகும். நீயும் உன் பார்வையும் ரொம்ப தப்பு. உனக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது, நீ கிளம்பலாம். நாகசித்தர் படபடன்னு பொறிஞ்சு தள்ளிட்டு அவங்கள விட்டு நீங்க தொடங்கினாரு. பரணியே அவர் பேச்சை கேட்டு ஸ்தம்பிச்சு போனான். சிவசாமி முகமும் இருண்டுடுச்சு. குருவே குருவேன்னு பரணி நாகசித்தர் பின்னால ஓடுனான். பரணி, இனி அவங்களுக்கு பறிஞ்சுக்கிட்டு நீ என்கிட்ட பேசக்கூடாது. பழி உணர்ச்சியுள்ள நீயும் இனி என்னை பார்க்க வராதன்னு அவங்கிட்டையும் சீறி விழுந்தாரு. பரணி அதை கேட்டு முகம் சிவந்து போனான். சரி குருவே, இனி நான் வரமாட்டேன். அதே சமயம் இவங்க மூலமாவே நான் வேற வழிகளில் முயன்று என் தேவையை ஈடேற்றிக்குவேன். இவங்க கேட்கறதுல உள்ள நியாயம் உங்களுக்கு தான் தெரியல. தங்கம் செய்யும் வித்தை மட்டும் தெரிஞ்சா இந்த தேசம் எவ்வளோ உயரும்னு எண்ணி பார்க்காம நீங்க பேசுறது விசித்திரமா இருக்கு. நான் வரேன். பரணியும் படபடன்னு ஒரு பதிலை அவங்கள பார்த்துக்கிட்டே நாகச்சித்தர்கிட்ட சொல்லிட்டு திரும்ப தொடங்கினான். ஆனால் நாகச்சித்தர்கிட்ட சட்டுன்னு ஒரு மாற்றம். பரணி துளி கூட புத்தி கூர்மை இல்லாம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில பேசிட்டதை புரிஞ்சுக்கிட்டவரு சட்டுன்னு மனசு மாறியவரா, நில்லு பரணின்னாரு. அவனும் நின்னான். திரும்பினான். வா இங்க. அவரை நெருங்கினான். நீங்களும் வாங்க. அவங்களும் நெருங்கினாங்க. முதல்ல நீங்க இந்த வனத்துல எங்க எப்படி தங்க போறீங்கன்னு சொல்லுங்கன்னாரு நாகச்சித்தர். ஏன் குரு, இவங்க தங்க ஒரு இடம் கிடைக்கிறதா பெரிய விஷயம்? ஆமா, இது சித்த வனம். ஒரு பக்கம் மதிமயக்கி காடு, இன்னொரு பக்கம் அமைதி வனம். பட்சிகள் பறக்க கூட பயப்படுற இடம். இன்னொரு பக்கம் ஆகாசலிங்க சன்னதி. நான்காவது திசையில சுனைகள், ஓடைகள். இதுல எங்கன்னு தங்குவீங்க? அது ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் வன இலாக்கா அலுவலகத்திலேயே கூட தங்குவோம். அப்படியெல்லாம் தங்கிக்கிட்டு வந்து ரசவாதம் தெரிஞ்ச சித்த புருஷர்களோட உங்களால் பழகிட முடியாது. சரி, நாங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் எடுத்த எடுப்பில் ரசவாதம் பற்றியே பேசக்கூடாது. சரி, பேசலை. முதல்ல சித்த தரிசனத்துக்கு தகுதி பெறுங்க. பிறகு சித்தர்களுக்கு சீடர்களாகுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 12 ஆண்டுகள் சேவை செய்யணும்.
ரசவாத ரகசியத்தை சொல்ல மட்டும் அவங்க தயாருன்னா காலமெல்லாம் கூட அவங்களுக்கு அடிமைகளா இருக்க நாங்க தயார். இந்த மன உறுதி தான் முதல்ல தேவை. உங்க உள் மனசுல ஒளிஞ்சிருப்பத சித்த புருஷர்கள் எளிதில் உணர்ந்துடுவாங்க. அதனால அடிமனசுல இருந்தே அந்த விருப்பத்தை வெளியேற்றிடுங்க. அது கடினமான காரியம். எங்க மனசுல இருந்தே அந்த விருப்பம் வெளியேறிட்டா எங்களால எப்படி ரசவாதம் பற்றி சிந்திச்சு பேச முடியும்? நான் சொல்றத சரியா விளங்கிக்கோங்க. மனசை விட்டு அகற்றுவதுன்னா இப்போதைக்கு அதை ஆழமா அமுக்கி வைக்கிறதுன்னு பொருள். முதல்ல இந்த காட்டுல நிலைக்க முடியுமான்னு பாருங்க. நிலைச்சதுக்கப்புறம் உங்க விருப்பங்களை காட்ட முயலுங்க. நல்லது சாமி, இந்த வகையில நீங்களே எங்களுக்கு எப்பவும் வழிகாட்டியா திகழ்ந்து வழி நடத்துங்க. அப்படியே ஆகட்டும். இப்போதைக்கு இந்த மலையில இங்கிருந்து அரைக்கல் தொலைவில் பஞ்ச பாண்டவர்களே தங்கி போன குகை ஒன்று இருக்கு. அங்கே போய் தங்குங்க. பக்கத்திலேயே குளிக்கவும் குடிக்கவும் அருவியும் சுனையும் இருக்கு. அங்கே சில கனி மரங்களும் இருக்கு. அவைகள் உங்க பசியை அவ்வப்போது ஆற்றும். நாகச்சித்தர் அவங்க தங்குறதுக்கான இடத்தையும் காட்டி முடிச்சிட்டாரு. அவங்களும் அவரை வணங்கிட்டு அந்த பஞ்சபாண்டவர் குகையை நோக்கி நடந்தாங்க. அவங்க தலைகள் மறையவும் ஒரு மரம் ஒன்றின் பின்னால இருந்து கையில திரிசூலமும் பரட்டை தலையுமா கிழவி ஒருத்தி வெளியில வந்தா. வா மாயம்மா, நான் வர்றது இருக்கட்டும் நாகச்சித்தரே, இது என்ன வினோதம்? யாரோ ஒரு 4 பேர் பேராசையோட இந்த காட்டுக்கு வந்து உங்களையும் பார்த்து அவங்க விருப்பத்துக்கு உங்களையும் மடக்கிட்டாங்களே. தவறு மாயம்மா, அவங்க என்ன மடக்கல, நான் தான் மடங்குனது போல நடிச்சேன். என்ன சாமி சொல்றீங்க? மாயம்மா, பரணி ஒரு மூர்க்கன். அவனும் அவங்களும் சேர்ந்தா ஏராளமான விபரீதங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் அவங்களுக்கு உதவுவது போல உடனிருந்து மெல்ல மனமாற்றம் செய்யும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். உங்களுக்கு எதுக்கு சாமி இந்த வேண்டாத வேலை? இது வேண்டாத வேலை இல்லை, கடமை. ஒரு பக்கம் பழி உணர்ச்சி, இன்னொரு பக்கம் பேராசை, ரெண்டும் கூட்டணி அமைச்சா அதை வேடிக்கை பார்க்கறது தவறு. ஏன் வேடிக்கை பார்க்கணும்? கண்டிச்சு ஒதுக்கிடலாமே. அது ரொம்ப சுலபமான பணி. இவங்க அப்படியெல்லாம் ஒதுங்கி போயிடுறவங்களும் இல்லை. ஒரு வழி அடப்பட்டா அடுத்த வழியில முயற்சி செய்கிறவங்க இவங்க. என்னமோ சாமி, இந்த காடு அது பாட்டுக்கு அமைதியா இருக்கு. இனி இவங்களால என்ன பாடுபட போகுதோ? ஒன்றும் ஆகாது மாயம்மா. சின்னஞ்சிறுசுக செய்யும் குறும்புகள் பெரியவங்களை கொஞ்சம் கோவப்படுத்தலாம். அப்படித்தான் இவங்க செய்கிற செயலும். ஒரு விதத்துல இந்த 4 பேரும் கொடுத்து வச்சவங்கன்னு கூட சொல்வேன். எப்படி சாமி? இந்த காட்டில் வசிக்கவே கொடுத்து வச்சிருக்கணும். அடுத்து சித்த தரிசனம் பெற மேலும் கொடுத்து வச்சிருக்கணும். இவங்க மேல என்னை போல பல சித்த புருஷர்கள் கண் பதிச்சிருப்பாங்க.
அதுக்கும் இவங்க கொடுத்து வச்சிருக்கணும். அது என்னவோ உண்மைதான் சாமி, இருந்தாலும் கவனமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன்னபடியே அந்த பெண் துறவி விலகி போக தொடங்கினா. நாகச்சித்தர்கிட்ட ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு. மறுபடியும் புத்துக்குள்ள பாம்பு வடிவெடுத்து உள்ள புகுந்தாரு. அந்த புத்துக்குள்ள இருந்து மெல்லிய குரல்ல நமச்சிவாய மந்திரம் காதுல ஒலிக்க ஆரம்பிச்சது. அத்தியாயம் 18. நமது புராண நூல்களில் வன மகோத்சவம்னு ஒரு நூல் இருக்கு. அது வனம்னா எப்படிப்பட்டது, வனத்தை எப்படி நாடணும்னெல்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் வனத்தில் ஒரு மனுஷன் எப்படி வாழணுங்கிற நியதிகளை அந்த நூல் வரையறை செய்யுது. வனத்தை கோயில் போல கருதணும், மரங்களை ஒரு மானுட உயிர் போல, குறிப்பா குருவா தெய்வமா கருதி வணங்கணும்னு சொல்லுது. அந்த காலத்துல சில குடும்பத்தவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வனத்துக்கு போய் சில தினங்கள் அங்க தங்கி வனத்தை வணங்கி வழிபட்டுட்டு திரும்பி வருவாங்க. இன்றும் பல குடும்பங்கள்ல இந்த வன மகோத்சவ நியதிகள் பின்பற்றப்படுகின்றன. கலையத்துல மூலிகை மருந்தோட வந்து நிக்கிற முத்துப்பிள்ளைய வியப்போட பார்த்தா பார்வதி. முத்துப்பிள்ளை அவளை பரிதாபமா பார்த்தாரு. இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் அவ உயிரோட இருப்பாங்கிற அந்த செய்தி அவரை உள்ள அறுத்துக்கிட்டே இருந்தது. கண்கள் அதை அப்பட்டமா காட்டி கொடுத்தது. பார்வதியோ கச்சிதமா திருப்பி கேட்டா, என்னப்பா இன்னும் எவ்வளோ நாளைக்கு எனக்கு இந்த பூமியில இடம்னு பாக்குறீங்களா? அம்மாடி தெரியும்பா, உங்ககிட்ட சொர்ண சித்தர் சொன்னதெல்லாம் இங்க என் கனவுலையும் அப்படியே வந்துடுச்சு. என்னை அறியாம உட்கார்ந்த மாதிரியே தூங்கிட்டேன். தூக்கத்துல தான் அந்த கனவு வந்துச்சு. இப்ப அது சத்தியம்ங்கிற மாதிரி கையில கலையத்தோட வந்திருக்கீங்க. அம்மாடி, நானும் சாமி கிட்ட எப்படி எப்படி எல்லாமோ கேட்டு பார்த்தேம்மா, அவர் விதியை மாற்ற முடியாதுன்னுட்டாரு. உண்மைதானேப்பா? ஒரு நாள், ஒரே ஒரு நாளைக்கு சூரியனை ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வர சொன்னா அதுதான் கேட்குமா? இல்லை அது நல்லா தான் இருக்குமா? எப்படிடா கண்ணு இதை இப்படி சாதாரணமாக எடுத்துக்கிட்டு பதில் சொல்கிற? எடுத்துக்கிட்டாதான் எனக்கும் நல்லது, இல்லாட்டி எடுத்துக்க வச்சிடும் அது. ஆகையால நாம முந்திக்கிறது தானே நல்லது. பார்வதி அவர் எதிர்பார்த்ததுக்கு மேலே பேசினா. அப்படியே கலையத்தையும் வாங்கிக்கிட்டா. அவர் பிரம பிடிச்ச மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாரு. என்னப்பா பார்க்குறீங்க? சித்தர் சாமிங்க உங்களுக்கும் எனக்கும் நல்லது தான் பண்ணியிருக்காங்க. நான் போயிட்டாலும் சும்மா போக போறதில்ல. உங்களுக்கு என் சார்பா எனக்குள்ள இருந்து ஒரு உயிரை எடுத்து கொடுத்துட்டு தானே போக போறேன். பார்வதி, ஆயிரந்தான்னாலும் அது நீயாகுமா? என்னை விடவே மேலான ஒரு உயிர்ப்பா அடுத்து நீங்க பார்க்க போற உங்க பேத்தி. அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு அப்பாவை பிரியறதுல வருத்தம் இல்லையாம்மா? நான் எங்கப்பா பிரிய போறேன்? உங்க பேத்திக்குள்ள பூந்து திரும்பி வந்துட போறேன் இல்ல?
பார்வதி அவர் எப்படி கேட்டாலும் அதுக்கு ஒரு சரியான பதிலை சொல்லிக்கிட்டே போனா. அவருக்கே அது பிரமிப்பா இருந்தது. ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போதே உரியவர் மனசுல அது ஒரு கனவா விரிவதுங்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட சாகசம், எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிற குழப்பம் எல்லாம் தவிடு பொடியாகிடுச்சே. முத்துப்பிள்ளைக்கு அந்த திருப்பமான சம்பவம் அப்போ கூட ஒரு கனவு போலத்தான் இருந்தது. அது என்னவோ தெரியல, வாழ்க்கையில சிவன்மலை விஷயத்துல மட்டும் ஒருத்தரால சரியான கணக்கை போட முடியறதே இல்லை. உலகத்து மனிதர்கள்ல எவ்வளவோ விதமானவர்கள் இருக்காங்க. இவங்கள சித்தர்கள் தனி ரகமா மனக்கணக்குகள் எதுக்குமே அடங்காதவங்களா இருக்கிற விந்தையத்தான் அவரால் விளங்கிக்கவே முடியல. அவங்கள மட்டுமா, சிவன்மலை காடும் கூட அவர் வரையில புதிர் பூமி தான். ஒரு நாள் அவரை காட்டுக்குள்ளேயே விடாது. மறுநாள் அவர் நடக்கும் பாதை முழுக்க ஒரே காட்டுப்பூவா இறஞ்சு கிடக்கும். இன்னைக்கு எந்த சித்தரையும் பார்க்கவே கூடாதுன்னு ஆகாசலிங்கம் மட்டும் மனசுல இருக்க, அந்த மலைக்கு போகும்போது வரிசையா எல்லா சித்தர்களின் தரிசனமும் கிடைக்கும். இன்னைக்கு எல்லா சித்தர்களையும் தரிசிக்கணும்னு ஆசையோட நடக்கும்போதோ அவங்க கத்துனா கூட கண்ணில் பட மாட்டாங்க. முத்துப்பிள்ளை அந்த கணக்குகளை எல்லாம் எண்ணி பார்த்தபடியே ஒரு மூலையில போய் உக்காந்துட்டாரு. பார்வதி அந்த கலையத்து மருந்த தனக்குள்ள செலுத்திக்கிறதுல கவனமாய் இருந்தா. அந்த பஞ்சபாண்டவர் குகை பார்க்கவே அழகா இருந்தது. உலகத்துல இயற்கைக்கு இணை எதுவும் இல்லைங்கிறது போல கல்லுலேயே படிகள் இருக்க, அதுல ஏறி போய் பார்த்தா உள் குடைந்து செதுக்கப்பட்டது போல உள்ள ஒரு மனுஷன் நடமாட தேவையான அளவுக்கு உள்குடைசல். அதுக்குள்ள நுழைஞ்சப்போ ஜில்லீர்னுச்சு. பரணி வெளியே நின்று பார்த்தபடி இருக்க, சிவசாமியும் அவரோட நண்பர்களும் ஆளுக்கு ஒரு குகைக்குள்ள நுழைஞ்சிருந்தாங்க. பாறையின் கூரிய முனைகள் சில இடங்கள்ல துருத்திக்கிட்டு நிற்க, அதுல தங்களோட துணிப்பையையும் தொங்க விட்டாங்க. தரை பரப்புல கல்லிலேயே தலையணை முதல் கொண்டு செதுக்கப்பட்டிருந்தது. மிகச்சரியா 6 அடி நீளத்துக்கு கல்படுக்கை வழுவழுன்னு இருந்தது. கணுக்கால் பதியும் இடத்துல ஒரு சிறு குழியும் கூட, கால் இரண்டும் அதுல கச்சிதமா பொருந்துச்சு. உடம்பு முழுக்க ஒரு புது சக்தி விறுவிறுன்னு மின்னோட்டம் போல பரவுவதா தோணுச்சு. பஞ்ச பாண்டவர்கள் தங்களோட தேகங்களை கிடத்தின இடம். அதுல தர்மன் படுத்த இடத்துல தான் சிவசாமியும் படுத்தாரு. படுத்தபடியே மேல பாறை கூரைய பார்த்தாரு. மனசுல திடீர்னு ஒரு இனம் புரியாத மாற்றம். மனம்ங்கிற ஒன்னே மிக மிக லேசாகி விட்ட மாதிரி கூட இருந்தது. தங்கம் வெள்ளின்னு ஆசைப்படுறதால என்ன பயன்? உயிர் பிரியும் போது இதையெல்லாம் எடுத்துக்கிட்டா போக முடியும்? உடம்ப கூட சுற்றத்தார் பாதுகாக்க முடியாது. துர்நாற்றம் வீசி அவங்கள வாழ விடாது. அதனால அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஈமக்கிரியைகளை அவங்க செய்கிறாங்க.
குளிக்கிறதுக்காக குளத்தங்கரைக்கு போற மாதிரி வாழ்றதுக்காக பூமிக்கு வந்திருக்கோம். இங்க எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. சொந்தம்னும் பந்தம்னும் நம்முடையதுன்னும் நினச்சிக்கலாம். மனசுக்கு அந்த கற்பனை செய்யும் உரிமை மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. அதே கற்பனையால அல்பமா இந்த எடுத்து போக முடியாத விஷயங்களுக்காக உருகிறத விட 7 பிறப்புக்கும் எடுத்து செல்ல முடிஞ்ச விஷயமான தர்மத்தை செய்யலாமே. ஆத்மாவோட தொடரப்போவது தர்மம் மட்டும்தான். எனக்கு எதுவுமே வேணாம், நானே எனக்கு சொந்தம் இல்லை, நான் பரமாத்மாவின் ஒரு துளி, அவரோட சொத்துங்கிற எண்ணம் தானே உண்மையான சத்தியம். அப்படி இருக்க எதுக்கு துன்பத்தை விலைக்கு வாங்கும் உலகப்பற்று? இப்படித்தான் சிவசாமியின் மனசு மாறி விசாரத்துல விழுந்துட்டு இருந்தது. மற்ற 4 பேரும் கூட பஞ்சபாண்டவர்களின் குணத்துக்கு மாறிவிட்டிருந்தாங்க. தமிழாசிரியர் பழனி சகாதேவன் படுக்கை மேல கிடந்தாரு. எல்லாமே கணக்கு தான், போட்டதே முளைக்குங்கிறது போன்ற எண்ணம் அவர்கிட்ட. தொழிலதிபர் ரத்னவேலு பீமன் படுக்கையில கிடந்தாரு. உடம்புக்குள்ள ஒரு யானையின் வலிவு புகுந்து விட்ட மாதிரி ஒரு புது திணவு அவர்கிட்ட. பேராசிரியர் மோகனும் அர்ஜுனன் படுக்கையில கிடந்தாரு. பக்கத்துல கண்ணன் இருந்துக்கிட்டு ஒன்றே செய் அதை நன்றே செய்ன்னு சொல்ற மாதிரி ஒரு பிரமையில கிடந்தாரு. வெளியே காத்திருந்த பரணிக்கு உள்ள போன அவங்க திரும்பாம அப்படியே உள்ளேயே தங்கிட்டது எரிச்சலை ஏற்படுத்துச்சு. மெல்ல சிவசாமி நுழைஞ்ச குகைக்குள்ள எட்டி பார்த்தான். சிவசாமி ஒரு பிணம் கிடப்பது போல கூரைய பார்த்தபடி படுத்திருப்பது அவனுக்கு ஆச்சரியம் அளிச்சது. அவனுக்கு அவரை பார்க்க பார்க்க கோபமாவும் வந்தது. சிவசாமின்னா முதல்ல, அப்புறம் வைத்தியரேன்னா ரொம்ப வேகமா. மெல்ல மிக நிதானமா திரும்பி பார்த்த சிவசாமியும் வா நண்பான்னாரு இதமான குரல்ல. அதுவே அவனுக்கும் ஆச்சரியமளிச்சது. மெல்ல உள்ள போய் அவர் பக்கத்துல உள்ள ஒரு ஆசன பாறை மேல உட்கார்ந்தான். அவங்கிட்டையும் இப்ப பலமான மனமாற்றம். வைத்தியரே, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம் பரணி, இது ஒரு அமைதியான இடம். எப்பேற்பட்ட கொந்தளிக்கின்ற மனசும் இங்க வந்தா அடங்கிடும். ஒரு இடத்துக்கு இப்படி ஒரு சக்தியான்னு பரணி கேட்ட கேள்விக்கு பதில குகைக்கு வெளியே நாகசித்தர் மாயம்மாங்கிற கிழவிக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருந்தாரு. மாயம்மா, நான் தான் அவங்கள இந்த குகைக்கு போக சொன்னேன். இந்த பஞ்சபாண்டவர் குகைக்குள்ள அதன் கருங்கல் சுவர்கள்ல அவர்களின் மூச்சு காத்தும் பேச்சு சத்தமும் பதிஞ்சு கிடக்கு. அங்க யார் போனாலும் அவங்கள போலவே மனதால மாறிடுவாங்க. ஒரு தவசி வாழ்ந்த இடத்த இதனால தான் கோயிலாக்கி பிருந்தாவனமாக்கி பாதுகாக்கிறது நம்மளோட வழக்கமாச்சு.
இனி அவங்களும் சரி, அந்த இச்சாதாரியும் சரி, பழைய குப்பையான எண்ணங்களுக்குள்ள நுழைஞ்சு பேராசைப்பட முடியாது. ஒரு மனிதன் நல்லவனாகவும் வல்லவனாகவும் திகழ அவன் எங்க இருக்கான், அவனை சுத்தி யாரெல்லாம் இருக்காங்கங்கிறது ரொம்ப முக்கியம். இத பூகோளம்னாங்க. பூகோளத்தின் கையில தான் நீ திரிசூலம் தூக்கிக்கிட்டு ஞான கிழவியா அலையிறதும் நாயிங்க நாகச்சித்தனா திகழ்வதும் இருக்கு. பூகோள அனுமதி இல்லாம ஒருத்தரால ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது. சேரியில பிறக்கும் ஒரு குழந்தைக்கு சேரியின் குணங்கள் தான் தூக்கலா இருக்கும். அது ஒரு ஆசிரமத்தையும் கோயிலையும் பார்க்கும்போது பிரமிப்போட பார்க்கும். ஒரு கோணத்துல ரெண்டும் ஒண்ணுதாங்கிறது அதுக்கு அப்ப தெரியாது. வாழ்க்கைங்கிறது நினைச்ச பக்கம் எல்லாம் நொடியில திரும்பிடக்கூடியது. ஒருத்தர் வாழ்க்கை மாறுறதுக்கு அதிக காலம் தேவையே இல்லை. ஒரு நொடிங்கிறதே கூட அந்த மட்டில் அதிகம். இங்க உன் எதிர்லையும் ஏ எதிர்லையும் அந்த ஈசன் தோன்றி கையை உயர்த்தி வரமளிச்சிட்டா நீயும் இந்த காட்டை சுத்தி வரமாட்ட, நானும் தவத்துல அமர மாட்டேன். ரெண்டு பேரோட வாழ்க்கையும் மாறி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். இப்படி எல்லாமே பூகோள வசம்தான் இருக்கு. சென்னைங்கிற நகர பூகோளம் அந்த நாள் வர ஆசையுள்ள மனிதர்களா மாத்தி இருந்தது. இந்த சிவன்மலை பூகோளம் அவங்கள நல்ல சன்னியாசிகளா மாத்த போகுது. ஆனா நாக இனத்தவனான பரணி விஷயத்துல தான் பூகோளம் தோத்துடுமோன்னு தோணுது. நாகசித்தர் தன்னோட நெடிய விளக்கத்துல பரணி பத்தி இறுதியா கவலைப்பட்டது மாயம்மாவையே ஆச்சரியத்துல ஆழ்த்திடுச்சு. சாமி, மனுஷனையே மாத்துற பூகோளத்துக்கு அல்ப புழு பூச்சிகளை மாத்துறதானா கஷ்டம்? அங்கதான் மாயம்மா சூட்சுமம் இருக்கு. 5 பூதங்களால தான் உயிரினம் உருவாகுது. ஆனா 6வது அறிவு மனிதனுக்கு மட்டும்தான். அதுதான் 7வதான சப்தமா, அதாவது பேச்சா பின் மனமா செயலாற்றுது. 5ல இருந்து 7 அடைஞ்சவன் எட்டுறது தான் 9ஆகிய இறைநிலை அல்லது முக்தி நிலை. மிருகங்கள் மனம் இல்லாததால 5லயே நின்றுடுது. இவை உட்கொள்ளும் விஷயங்களும் இவைகளை அப்படியே நிறுத்திவிடுது. மனம் யாருக்கு இருக்குதோ அவருக்கே காலம் இருப்பது தெரியும். பின் அந்த காலம்தான் நேற்று இன்று நாளையா மாறுது. மனம் இல்லாதவருக்கு காலம்ங்கிறதே தெரியாது. நான் யாருங்கிற கேள்வியோ எந்த இனம்ங்கிற தெளிவோ துளியும் கிடையாது. ஒரு மிருகத்துக்கு தான் மிருகம்ங்கிறதே கூட தெரியாது. பசிச்சா சாப்பிடும், களைப்பு வந்தா உறங்கும். கிட்டத்தட்ட பரணியும் அப்படித்தான். அப்படின்னா பழிங்கிற பழிக்கு ஆத்திரம் மட்டும் எப்படி சாமி சாத்தியம்?
அது தற்காப்பு உணர்விலிருந்து வருது. உயிரினங்கள் எதுவா இருந்தாலும் தாய்மை பொதுவானது. ஒரு தாய்க்கோழி தன் குஞ்சுகளை அந்த உணர்வின் அடிப்படையில தான் பாதுகாக்குது. நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? பரணி மனுஷ வடிவத்துல இருக்கும் நாகம். அவனோட வடிவம் அவன் இச்சையால வந்தது. அதுவே அவனோட முற்றும் முழுவதுமான வடிவம் இல்லை. அதுலேயும் சர்ப்பங்கள் அடாத சீற்றம் கொண்டவை. உலகத்திலேயே கால் இல்லாம நடக்க முடிஞ்ச இனம் பாம்பினம்தான். ஓட முடிஞ்ச இனமும் அதுதான். அதே போல வாயிலேயே விஷம் இருந்தும் மரணிக்காத இனமும் அதுதான். வால்ல கூட விஷம் கொண்டது. எல்லா விதத்திலையும் மனிதர்களுக்கு சாத்தியப்படாத விஷயம் பாம்புகளுக்கு உண்டு. மற்ற உயிரினங்கள் தங்களோட உணவை அடிச்சு தான் விழுங்கும். பாம்பு ஒன்று தான் அப்படியே சாப்பிடும். பாம்புகளுக்கு சுவை விஷயம் இல்லை, பசியாடுறது தான் கணக்கு. பஞ்சபூதங்களில் நெருப்பை தவிர எதுலேயும் ஜீவிக்க முடிஞ்ச அதிகபட்ச சக்தியும் அதுக்கே உண்டு. கூட்டி கழிச்சா பாம்புன்னு சொல்லும் ஒரு உயிருக்கு பின்னால உள்ள பலமிக்க இந்த விஷயங்கள் உலகத்துல வேற எந்த உயிரினத்துக்கும் கிடையாது. அடேங்கப்பா, பாம்பை பத்தி நான் கூட இவ்வளோ யோசிச்சது கிடையாது. அதனால தான் நீங்க பாம்பா மாறி நாகச்சித்தருங்கிற பேர்ல இருக்கீங்களா? ஆமா, நான் மட்டும் இல்லை, உலகத்தின் மிக பெரும் சக்தி அம்சம் அதுங்கிறதுனால தான் அதை படுக்கையாக்கி அதன் மேலே பள்ளி கொண்டிருக்கான் பெருமாள். ஈசனும் தன் கண்டத்திலேயே இடம் கொடுத்துட்டான். அந்த ஆதிசக்தியும் ஆபரணங்களா நாகங்களையே அணிஞ்சிருக்கா. கோள்கள்லையும் ஒன்றுக்கு ரெண்டு பாம்பு வடிவத்தில் இருக்கு. அப்ப பாம்புன்னா படையும் நடங்குங்கிறது இதனால தானா? ஆமா, அதன் தோற்றம் அதன் சீற்றம் ரெண்டுமே அசாதாரணம். காலும் கையும் இல்லாட்டா உன்னாலையும் என்னாலையும் அசையக்கூட முடியாது. ஆனால் ஒரு சர்ப்பம் ரெண்டும் இல்லாமலே உலகம் முழுக்க சுற்றி வருது. நம்ம நாக்கில் விஷம் பட்டா நம்ம வாழ்வு முடிஞ்சிடும். ஆனால் ஒரு நாகம் வாயிலேயே விஷத்தோட வாழ்நாள் எல்லாம் உயிரோடு இருக்கு. காற்று அதிகமானாலும் சரி, நீர் அதிகமானாலும் சரி, வெயில் அதிகமானாலும் சரி, நம்மால் நிம்மதியாக வாழவே முடியாது. இதெல்லாம் ஒரு பாம்பை எதுவுமே செய்யாது. அக்னி ஒன்றுக்கு தான் நாகம் அடங்கும். அதுவும் கூட அதுக்குள்ளேயே அனிச்சையா சீற்றமா அடங்கி கிடக்கு. அந்த கோபாக்னி தான் பரணியை ஆட்டி படைக்குது. அது சரி, நீங்க சொல்லியே கேட்காத இந்த நாகத்துக்கு முடிவுதான் என்ன? என்னால் அதை அனுமானிக்க முடியலை. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும். என்ன சாமி? இந்த பரணி தேடி அலையும் அந்த காட்டிலாக்கா அதிகாரிக்கு சித்தர்களின் ஆசீர்வாதம் நிறையவே இருக்குது. எதை வச்சு சாமி சொல்றீங்க? இல்லாட்டா இவ்வளோ நாளா எப்படி இவன் கண்ணில் படாம அந்த அதிகாரியால வாழ முடியும்? அப்ப அந்த அதிகாரி உயிரோட தான் இருக்காரா? மாயம்மாளின் கேள்விக்கு வார்த்தைகள்ல பதில் சொல்லாம ஒரு மர்ம புன்னகையை சிந்தினார் நாகசித்தர். அடுத்த 2 அத்தியாயங்களின் கதையோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.